குருவே சரணம். ஊழிக்காலத்தின் முடிவில் பிரம்மா மற்றும் விஷ்ணுவிற்கு இடையில் யார் பெரியவர் என்ற கர்வம் தலை தூக்கிய பொழுது அனைத்திற்கும் மேலான பரம்பொருள் அடிமுடி தேடச் சொல்லி பணித்து ஜோதி பிழம்பாக காட்சியளித்த கதை நாம் அனைவரும் அறிவோம். இவ்வாறு அணுக முடியாத பிரம்மாண்டமான ஜோதி ஸ்தம்பமாக பெருமான் காட்சியளித்த திருவடிவமே லிங்கோத்பவ மூர்த்தம். தினமும் அதிகாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை அமையும் காலமே இந்த லிங்கோத்பவ காலம். திதிகளில் திரையோதசியும் சதுர்த்தசியும் சந்திக்கின்ற வேளையில் அமைவது பக்ஷலிங்கோத்பவ காலம் என்றும், மகா சிவராத்திரி அன்று மூன்றாவது காலமாக அமையப்பெறுவது வருஷலிங்கோத்பவ காலம் என்றும் போற்றப்படுகின்றது. பொய் சொன்ன பாவத்தினால் ஏற்பட்ட தோஷத்தினை போக்கிக் கொள்ள வேண்டுபவர்கள் இந்த லிங்கோத்பவ மூர்த்தத்திற்கு விளக்கேற்றி வழிபடுவதனால் மனவேதனைகள் தீர்ந்திடும் என்பது பலன். பிரம்மன் தனது சாபத்தினை போக்கிக் கொள்வதற்காக வழிபட்ட பல தலங்களுள் மிக முக்கியமானது மயிலாடுதுறை மாவட்டம் திருவாவடுதுறைக்கு அருகில் உள்ள திருக்கோழம்பம் எனப்படும் திருக்குளம்பியம். இங்கு சிவசாபம் போக வேண்டி பிரம்மன் அம் தன்னுடைய வழிபாட்டிற்காக அமைத்த தீர்த்தத்திற்கு பிரம்ம தீர்த்தம் என்பது பெயர். அது மட்டுமல்ல, பிரம்மனோடு தாழம்பூவும் சாப விமோச்சனத்திற்காக வேண்டி வழிபட்ட தலமும் இதுதான். பொதுவாக சிவசாபம் பெற்றமையின் காரணமாக பிரம்மனுக்கு பூலோகத்தில் கோவில்கள் கிடையாது என்பதும், தாழம்பூ மற்றும் தாழை மடல்களை சிவபூஜைக்கு பயன்படுத்துதல் கூடாது என்பதும் சைவர்கள் கடைபிடிக்கும் மரபு. ஆயினும் வருடம் முழுவதுமே தாழை மடல்களை சிவபெருமானுக்கு சாற்றுவது வழக்கத்தில் உள்ள தலம் இந்த கோழம்பம் மட்டும்தான். சிவபூஜைக்கு தகுதியற்ற மலராவாய் என சிவபெருமான் முன்னர் தாம் அளித்த சாபத்தினை நீக்கி தமது இடது கையால் தாழம்பூவினை ஏற்று ஜடாமண்டலத்தில் தாமே தரித்து கொண்ட சிறப்புடைய தலம்தான் இந்த கோழம்பம். இத்தலத்து பெருமானுக்கு தாழை மடல் சாற்றி உட்காரை நிவேதனம் செய்து வழிபட்டால் பலவிதமான தோஷங்களும் விலகிடும், பொய் சொன்னதினால் தீராத மனவாதனையும் அகன்றிடும் என்பதும் பலன். இதனாலேயே தாழம்பூவும் உட்காரையும் கோழம்பத்து உடையவருக்கே என்பது இவ்வட்டாரத்தில் நிலவிடும் சொல்வழக்கு. அதே போல சிவராத்திரி அன்று லிங்கோத்பவ காலத்தில் இப்பெருமானை வழிபடுவதால் பொய் சொன்னதினால் ஏற்பட்ட சகல தோஷங்களும் நீங்கிடும் என்கின்றது தலபுராணம். குருவே சரணம்.